ரிதன்யா மாதிரி ஒரு முடிவுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அப்போ அவங்க என்ன பண்ணி இருக்கணுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம வந்து நிறைய பேருக்கு அந்த வீடியோஸ் பார்க்கும்போது, அவங்களுடைய அந்த ஆடியோ கேட்கும்போது என்ன ஆகும்னா, அப்படியே கோபம் அவர் கணவர் மேலே வரும். ஏன்னா இவ்வளோ நல்ல ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணால் அந்த பொண்ணை சந்தோஷமா வச்சுக்க இவருக்கு தெரியாதா, பண்ண வேண்டாமான்னு நமக்கு ஒரு கோபம் வரும். நிறைய பேருக்கு அந்த பெண்ணுடைய மாமியார் மாமனார் மேலே கோபம் வரும். இது எல்லாமே ரொம்ப நியாயமான விஷயம்தான். ஆனால் எனக்கு கோபம் யார் மேலேன்னு கேட்டிங்கன்னா, அவங்கெல்லாம் அவங்களுடைய குணாதிசயங்கள் அது. என்னுடைய கோபம் முழுக்க முழுக்க ரிதன்யா மீது தான், ரிதன்யா மாதிரி பெண்கள் மீது தான். ஏன் அப்படின்னா, அந்த மாதிரி வாழ்க்கை வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை எதிர்பார்த்து போறீங்க, தப்பே இல்லை. 100% வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்போட நல்ல பாசிட்டிவ் மைண்டோடு தான் நம்ம கல்யாணங்கிறதே நடத்தி வைக்கிறாங்க பெற்றோர்கள். அதுதான், அப்படிதான் நீங்களும் எதிர்பார்த்து போகணும், தப்பு இல்லை. ஆனால் அங்கே சரியில்லைன்னு வரும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்குங்க, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உங்களை கூட மாற்றிக்கிங்க. இப்போ ஒரு பிரச்சனை, இப்போ இந்த ரிதன்யா மாதிரி ஒரு பிரச்சனை வருது, நம்மளால வாழ முடியல, ஆனால் நம்ம என்ன பண்ணலாம், இந்த திருமணத்தை விட்டு வெளியேறலாமா? அங்கே உடனே இவங்க மனசுல ஒரு குழப்பம், நான் ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். சரி, அந்த இடத்துல யாராவது அந்த ரித்தன்யாக்கு எடுத்து சொல்லணும், நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி இப்போ பேசவே வேண்டாம், இப்போ நீ பேச வேண்டியது இந்த கல்யாணத்தை என்ன பண்ண போற, இந்த ஒருத்தனோட உன்னால வாழ முடியுமா முடியாதா, அந்த முடிவை நீ எடுத்தனா எந்த முடிவா இருந்தாலும் நம்ம நிறைவேற்றி கொள்ள முடியும், வழிகள் இருக்கு. என்னோட கவுன்சிலிங்ல நான் பார்த்துருக்கேன். சில சமயம் இதே மாதிரி பெண்கள் திருமணத்துல பிரச்சனைன்னு வந்து சொல்லும்போது முடிவெடுப்பது அவங்க தான் எடுக்கணும். இங்க என்னால தொடர்ந்து வாழ முடியுமா முடியாதாங்கிற முடிவை அந்த பெண் தான் எடுக்கணும். அந்த முடிவை அவங்களுக்காக நம்ம எடுக்கிறது சரியா இருக்காது. ஏன்னா சூழ்நிலை புரிஞ்சு அவங்க தான் வாழணும். அதனால நான் அதுக்கு அவங்கள என்கரேஜ் பண்ணுவேன், நீ ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணுமா, உனக்கு அங்கே கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமா. ஏன்னா நமக்கு ஓரளவு பேசும்போது புரிஞ்சிடும், இவங்களா குறை சொல்றாங்களா இல்லை உண்மையா குறை இருக்காங்கிறது புரிஞ்சிடும், பிரச்சனை இருக்காங்கிறது புரிஞ்சிடும். நீ வாழணும், எப்படியாவது சரி பண்ணணும்னு நினைச்சா அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லித்தரேன். உன்னோட மைண்டை எப்படி மாற்றிக்கணும், அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், இதெல்லாமே என்னால் சொல்லி கொடுக்க முடியும். நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். எத்தனையோ பேர் இன்னைக்கு சொல்லுவாங்க, அன்னைக்கு உங்களை நான் பார்க்கலன்னா என் திருமணம் எப்போ முடிஞ்சு போயிருக்கும், இன்னைக்கு நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றவங்க இருக்காங்க. அது ஒரு பக்கம். அதே சமயம் இந்த வாழ்க்கையை முடியவே முடியாதுங்கிற முடிவுக்கு அந்த பெண் வந்தாலும் நான் என்ன சொல்வேன், சரி நீ உன் முடிவு எடுத்துட்டல்ல, இப்போ எப்படி அதுலேருந்து வெளியே வரணும், என்ன பண்ணணும், அதை உனக்கு சொல்லித்தரேன். அதே அதாவது நம்ம லீகல் அட்வைஸ்லாம் கொடுக்க போகிறது இல்லை, மனதை எப்படி சரி பண்ணிக்கணும், மனதை எப்படி ஒரு தைரியத்தோட கொண்டு போகணும். அந்த தைரியம் தான் இந்த பெண்ணுக்கு இல்லை. பண வசதி இருக்கு, படிப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு, அப்பா அம்மா இருக்காங்க, எல்லா விதமான பக்கபலமும் இருந்தாலும் எம்பவர்மெண்ட்டுங்கிறது இல்லை.